السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ويل للمطففين الذين إذا اكتالوا على الناس يستوفون وإذا كالوهم أو وزنوهم يخسرون. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من غشنا فليس منا. صدق رسوله النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆருயிர் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் இப்பொழுது மே மாதத்தில் இருக்கிறோம். மே மாதம் என்று சொன்னாலே அது உழைப்பாளர்களுடைய தினத்தை உள்ளடக்கி, வணிகர்களுடைய சிறப்பை உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு மாதம். மே 1ஆம் தேதி உழைப்பாளர்களுடைய தினம், மே 5ஆம் தேதி வணிகர்களுடைய தினம் என்பதாக நம்முடைய தமிழ்நாட்டிலே நாம் அதை அனுஷ்டித்து அந்த வகையிலே அதை சிறப்பாக வழிநடத்தி செல்லக்கூடியவர்களாக நம்முடைய வியாபார மக்கள் இருக்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, இஸ்லாத்தினுடைய பார்வையிலே வியாபாரிகள் எப்பேற்பட்டவர்கள், வியாபாரிகள் எப்படி தன்னுடைய வியாபாரத்தை செய்ய வேண்டும், வணிகர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து நம்முடைய மார்க்கம் மிக அழகாக சொல்லி காட்டுகிறது. வியாபாரிகளுக்கு ஆரம்ப காலத்திலே பெயர் என்னவென்று சொன்னால் தமாசீர் என்று அவர்களுடைய பெயர். கேட்பதற்கு ஒரு மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த சமாச்சாரம் கட்டுன்னு சொல்றாங்க பாருங்க, இங்க பிஸ்மில்லா சுலைமான் பாய் அவர்கள் சொல்வார்கள், அடிக்கடி சொல்வார்கள், சமாச்சாரம் கட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரியான ஒரு வார்த்தையை போன்று எனக்கு தெரிகிறது தமாசீர். வியாபாரிகளுக்கு இது மாதிரியான ஒரு பெயர் இருந்தது ஆரம்ப காலகட்டத்தில்.
அதை மாற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரிகளுக்கு துஜார் என்பதாக பெயர் வைத்தார்கள். வணிகம் செய்யக்கூடியவர்கள், வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் என்பதாக வணிகர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஜார் என்பதாக பெயர் வைத்தார்கள். அவர்கள் செய்யக்கூடிய அந்த வியாபாரத்திற்கு திஜாரத் என்பதாக சொல்லுவார்கள். நாமெல்லாம் வியாபாரம் செய்கிறோமே, இதற்கு அரபியிலே திஜாரத் என்பதாக சொல்லுவார்கள். இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக வியாபாரத்திற்கும் வியாபாரிகளுக்கும் அழகிய பெயரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூட்டினார்கள். அப்படி அழகிய பெயரை சூட்டப்பட்ட அந்த வியாபாரிகள் எப்பேற்பட்டவர்கள், எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்தும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக சொல்லியிருக்கிறார்கள். அத்தாஜுர் சதூக்குல் அமீன் மஅன் நபியீன் வ சித்தீகீன் வ ஷுஹதா வ ஸாலிஹீன். உண்மையாக நேர்மையாக இருக்கக்கூடிய, முறையாக வியாபாரம் செய்யக்கூடிய, நம்பிக்கையாக வியாபாரம் செய்யக்கூடிய, உண்மையை பேசி வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு வியாபாரி, அவருக்கு எவ்வளவு பெரிய சிறப்பை அல்லாஹ் தஆலா தருகிறான் என்று சொன்னால், நாளை மறுமை நாளிலே அவர் நபிமார்களுடன் எழுப்பப்படுவார், சுஹதாக்கள் போரிலே உயிர் நீத்த ஷஹீதுகளுடன் எழுப்பப்படுவார், வசித்தீக்கின் உண்மை பேசக்கூடியவர்களுடன் எழுப்பப்படுவார், வஸ்ஸாலிஹீன் நல்லடியார்களோடு அவர் இருப்பார் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகையால் ஒரு வியாபாரி தன்னுடைய வியாபாரத்திலே உண்மையாக இருக்கிறார், நம்பிக்கையாக இருக்கிறார், பொய் பேசாமல் இருக்கிறார், யாருக்கும் மோசடி செய்யாமல் இருக்கிறார், நல்ல முறையிலே முறையான முறையிலே வியாபாரம் செய்கிறார், ஹலாலான முறையிலே வியாபாரம் செய்கிறார் என்று சொன்னால், அந்த வியாபாரிக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு நற்செய்தி என்னவென்று சொன்னால், அவர் நபிமார்களுடன் சுகதாக்களுடன் இருப்பார் என்ற ஒரு அற்புதமான ஒரு நற்செய்தி. இது யாருக்கும் கிடைக்காத ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. யாருக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், வியாபாரிகளுக்கு அல்லாஹ் தஆலா இந்த வாய்ப்பை கொடுக்கிறார், வணிகர்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த மாபெரும் ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். ஆகையால் அந்த வாய்ப்பை நம்முடைய வணிகர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், வியாபாரிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வெறும் மே 5ஆம் தேதி வணிகர்கள் தினம் மாநாடு நடத்தினால் மட்டும் போதாது, அந்த தினத்திலே கொண்டாட்டம் செய்தால் மட்டும் போதாது, வியாபாரிகள் நாங்கள் என்பதாக மார்த்தட்டி சொல்லிக் கொண்டு மட்டும் போதாது. வியாபாரிகள் எப்படி இருக்க வேண்டுமோ அந்த வகையிலே வியாபாரிகள் இருந்தார்கள் என்று சொன்னால், உண்மையிலே அல்லாஹிற்கு பிடித்தமானவர்களாக, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடித்தமானவர்களாக அவர்கள் மாறுவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இப்படி வியாபாரிகளை உயர்த்தி பேசிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், இன்ன துஜ்ஜார துபஅஸூன யௌமல் கியாமத்தி ஃபுஜ்ஜாரா. வியாபாரிகள் நாளை மறுமை நாளிலே பாவிகளாக எழுப்பப்படுவார்கள்.
இல்லா மனித்தகா வசத்தக வபர்ர, யார் இரையச்சம் கொண்டிருக்கிறாரோ அவரை தவிர, யார் உண்மையை பேசுகிறாரோ அவரை தவிர, யார் நல்ல முறையிலே வியாபாரத்தில் நடந்து கொள்கிறாரோ அவரை தவிர மற்ற வியாபாரிகள் எல்லாம் பாவிகளாக நாளை மறுமை நாளில் எழுப்பப்படுவார்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். ஆகையால் நம்முடைய வியாபாரத்தில் இரையச்சம் தக்குவா இருக்க வேண்டும், நம்முடைய வியாபாரத்தில் உண்மை இருக்க வேண்டும், நம்முடைய வியாபாரத்தில் நேர்மை இருக்க வேண்டும், நம்முடைய வியாபாரத்தில் ஹலால் இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் ஒரு வியாபாரி இருந்தார் என்று சொன்னால் நாளை மறுமை நாளிலே அவர் நன்மை செய்யக்கூடியவராக எழுப்பப்படுவார். இந்த தன்மைகள், இந்த சிஃபத்துகள் எல்லாம் இல்லை என்று சொன்னால் நாளை மறுமை நாளிலே அவர் பாவியாக எழுப்பப்படுவார் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். நான் செய்யக்கூடிய வியாபாரம், என்னுடைய குடும்பத்துக்காக வேண்டி நான் சம்பாதிக்கக்கூடிய பணம், என்னுடைய குடும்பத்திற்காக வேண்டி நான் முதலீடு செய்திருக்கிறேன், எனக்காக வேண்டி நான் முதலீடு செய்திருக்கிறேன், என்னுடைய காசு என்னுடைய பணம் எல்லாம் உங்களுடையதுதான், எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ஆனால் மற்றவர்களை போன்று நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் எப்படி வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம் என்று சொல்லவில்லை. சம்பாதிப்பதற்கென்று ஒரு வழிமுறைகளை நம்முடைய மார்க்கம் வைத்திருக்கிறது. நம்முடைய சம்பாத்தியம் ஹலாலாக இருக்க வேண்டும், நம்முடைய வியாபாரம் ஹலாலாக இருக்க வேண்டும், நம்முடைய வருமானம் ஹலாலாக இருக்க வேண்டும், நம்முடைய உணவு ஹலாலாக இருக்க வேண்டும், நம்முடைய உடை ஹலாலாக இருக்க வேண்டும். இதுவெல்லாம் ஒரு வியாபாரி கவனிக்க வேண்டும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால வியாபாரத்துல முதன் முதலாக நாம் பார்க்க வேண்டியது என்று சொன்னால் நாம் செய்யக்கூடிய அந்த முதலீடு ஹலாலாக இருக்க வேண்டும். இன்னைக்கு பெரும்பாலான முதலீடு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அது ஹராமாகத்தான் இருக்கு. அங்கே இங்கேயும் வட்டியை வாங்கி நம்ம என்ன செய்யறோம், வியாபாரத்துல போட்டு எப்படியாவது சீக்கிரம் மேல வந்துடணும்னு நினைக்கிறோம். அந்த வியாபாரத்தில் அல்லாஹ் கண்டிப்பா பரக்கத்தை வச்சிருக்க மாட்டான். ஹலாலும் ஹராமும் ஒரு இடத்துல ஒண்ணு சேருமா? கண்டிப்பாக சேராது. நன்மையும் தீமையும் ஒரு இடத்துல ஒண்ணு சேருமா? ஒன்று நன்மை இருக்கும் அல்லது தீமை இருக்கும். ரெண்டுமே ஒரு இடத்துல ஒண்ணு சேர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால நம்ம ஹலாலான வியாபாரம் செய்யறோம்னு நினைச்சுக்கிட்டு ஹராமான முதலீடை செய்யறோம். ஹராமான முதலீட்டுல அல்லாஹ்தாலா எப்படி பரக்கத்தை தருவான்? நம்ம எப்படி நேர்மையான முறையில வியாபாரம் செய்தாலும் கூட அதில் அல்லாஹ்தாலா என்ன செய்ய மாட்டான், பரக்கத்தை தர மாட்டான். இன்னைக்கு பெரும்பாலான வியாபாரங்களை நீங்கள் எடுத்து பாருங்கள், முதலீட்டை பாருங்கள், எங்கேயாவது ஒரு இடத்துல கடன் வாங்கி செய்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ், அது பரவாயில்லை. ஆனால் அதுவே தவறான முறையில, ஹராமான முறையில, வட்டி என்ற முறையில நம்ம தவறான முறையில அதை நம்ம முதலீட்டை செய்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ்தாலா அதுல அபிவிருத்தியை தரவே மாட்டார். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்கிறான்? எம்ஹகுல்லாஹு ரிபா வ யுர்பிஸ் ஸதகா. அல்லாஹ் தஆலா ரிபாவை அழித்து விடுவான், வட்டியை அல்லாஹ் தஆலா அழித்து விடுவான் என்பதாகத்தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அல்லாஹ்வும் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். அதனால வரக்கூடிய எந்த வருமானமும் கண்டிப்பாக நமக்கு பரக்கத்தை தராது, அபிவிருத்தியை தராது என்பதை நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். சீக்கிரம் முன்னேறணும், பேராசை தான் காரணம் எல்லாத்துக்குமே. எப்படியாவது நம்முடைய சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி நம்ம பெரிய ஒரு ஆளாயிரணும், நம்மளும் அவங்கள மாதிரி என்ன செஞ்சிடணும், சீக்கிரம் ஒரு இடத்துக்கு வந்துடணும். இன்னைக்கு ரொம்ப ஃபாஸ்டா எல்லாமே போகுது, ஃபாஸ்டா மூவ் ஆன் ஆயிடணும், சீக்கிரமா சம்பாதிக்கணும், சீக்கிரமா முதலாளியாக ஆகிடணும், சீக்கிரமா வீடை கட்டணும், சீக்கிரமா காரை வாங்கணும், சீக்கிரமா எல்லாத்தையும் செய்யணும், அவசரமா செய்யணும், அவசரமா செய்யணும்னு சொல்லிட்டு பேராசையிலே என்ன செஞ்சிடறோம்னு சொன்னா எல்லா விதமான ஹராமையும் நாம் செய்ய ஆரம்பித்து விடுகிறோம். அன்புமிக்கவர்களே, நம்முடைய வியாபாரத்துல முதல்ல நம்ம வந்து என்ன செய்யணும்னு சொன்னா ஹலாலை பார்க்க வேண்டும். நம்முடைய முதலீடும் ஹலாலாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த வியாபாரம் நமக்கு கண்டிப்பாக அபிவிருத்தியை தராது, பரக்கத்தை தராது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, ஒரு மனிதர் ரொம்ப நேரம் பயணம் செஞ்சுட்டு வராரு. பொதுவாக பயனாளியுடைய துவா அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான். பயணம் செய்து வராங்க பாத்தீங்களா, அவங்களுடைய துவா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அதனால தான் சஃபருக்கு போறவங்கள்ட்ட, அது ஹஜ்ஜுக்கு போகட்டும் உம்ராவுக்கு போகட்டும், அது சாதாரணமான ஒரு சஃபர் செய்யட்டும். இங்கிருந்து அவர் என்ன செய்யறார், திண்டுக்கல்லோ அல்லது திருநெல்வேலியோ போறாரு, சாதாரணமான ஒரு சஃபர் தான், எந்த விதமான நன்மையினுடைய நோக்கம் கிடையாது. இங்கிருந்து வேற ஊருக்கு போறாரு, ஆனா பயணம் செய்யறாரு. பயணம் செய்யக்கூடியவங்களுடைய துவா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். நம்ம கூட சில பயனாளிகள்ட்ட என்ன செய்யணும், நீங்க துவா செய்யுங்கன்னு சொல்றோம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு நபரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீண்ட தூரம் ஒரு நெடிய தூரம் பயணம் செஞ்சு வருகிறார். அவருடைய முடியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொன்னா, அவர் ரொம்ப தூரம் பயணம் செஞ்சு வந்ததுனால அவருடைய உடம்பு முழுக்க அழுக்கா இருக்குது, தலைவிரி கோலமா இருக்கிறார், பார்க்கிறதுக்கு பஞ்ச பரதேசி மாதிரி இருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இது மாதிரியான ஒரு நபர் வந்து கெஞ்சி ஒருத்தர்கிட்ட வந்து என்ன செய்யறாரு, ஏதாவது கொடுங்கன்னு சொன்னா நம்ம கொஞ்சம் இறக்கப்பட்டு கொடுக்க மாட்டோம். ஒருத்தர் ரொம்ப அலங்கோலமா இருக்கிறாரு, ரொம்ப தேவை இருக்குன்னு சொல்லி கேட்டாருன்னு சொன்னா ஏதோ தேவை கண்டிப்பா இருக்கும் போல, இப்படி இருக்கிறாரு, பரதேசி மாதிரி இருக்கிறாரு, ரொம்ப மோசமான நிலையில இருக்கிறாரு, நம்மளே என்ன செய்வோம், கொஞ்சம் இறக்க குணம் வச்சு நம்ம என்ன செய்வோம், ஒரு 5 ரூபாவது 10 ரூபாவது போடுவோம். இது மாதிரியான ஒரு நபர் அல்லாட்ட என்ன செய்யறாரு, துவா செய்யறாரு. ஆனால் அல்லாஹ் அவருடைய துவாவை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சாதாரணமா நம்மளே வந்து என்ன செய்யறோம், 5 ரூபா 10 ரூபா போடுறோம். ஆனா இப்படிப்பட்ட ஒரு நிலையில ஒருத்தர் அல்லாட்ட யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா அல்லான்னு கையேந்திராரு, ஆனா அல்லாஹ் அவருடைய துவாவை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அதற்குரிய காரணம் என்ன தெரியுமா சொன்னார்கள்? மல்பசுஹு ஹராம், அவர் போட்டிருக்கக்கூடிய ஆடை இருக்கிறது அது ஹராமான சம்பாத்தியத்திலிருந்து வந்த ஆடை. வமத்அமுஹு ஹராம், அவர் சாப்பிட்டு இருக்கக்கூடிய உணவு இருக்கு பாத்தீங்களா, அது ஹராமான வழியில வந்த உணவு. இப்படி இருக்க அவர் எப்படிப்பட்ட நிலையில இருந்து துவா கேட்டாலும் அல்லாஹ் தஆலா அந்த துவாவிற்கு அங்கீகாரம் தரமாட்டான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் அன்புமிக்கவர்களே, நம்முடைய வியாபாரத்துல நம்ம என்னைக்குமே ஹலாலை பார்க்க வேண்டும். அது இல்லைன்னு சொன்னா வியாபாரத்தினுடைய ஒட்டுமொத்த நோக்கமே போய்விடும். இன்னொன்னு சொன்னா அதுல வந்து நம்முடைய குடும்பத்துக்கும் பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும். மற்றவர்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுவது அது வேறு விஷயம், நம்முடைய குடும்பத்திற்கு என்ன செஞ்சிடும், அதுல பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும்.
நம்ம ஹராமான முறையில சம்பாதிச்சு நம்முடைய பிள்ளைங்களுக்கு அதுல இருந்து சாப்பாட்டை கொடுக்குறோம், உணவை கொடுக்குறோம், டீயை கொடுக்குறோம், பாலை கொடுக்குறோம், பிஸ்கெட்டை கொடுக்குறோம், நம்முடைய பிள்ளைங்க கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்குறோம். எல்லாம் எந்த காசுல வாங்கி கொடுக்குறோம்? ஹலாலான காசுல இல்ல, ஹராமான காசுல வாங்கி கொடுத்தோம். அந்த காசுல வளரக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு எப்படி அவங்களுடைய உடல்நிலை இருக்கும், அவருடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுல பரக்கத்தே இல்லை என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அதனால அதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நீங்க அபூபக்கர் ரலியல்லாஹு பத்தி கேள்விப்பட்டிருக்கலாம். அபூபக்கர் ரலியல்லாஹுக்கு ஒரு உணவு கொடுக்கப்படுகிறது, சாப்பிட்டுறாங்க. யார் கொடுக்கிறார்? அவருடைய அடிமை கொடுக்கிறார். சரி, நம்முடைய அடிமை தானே, நமக்கு ஹலாலான தான் கொடுப்பாரு என்ற முறையில சாப்பிட்டுறாங்க. சாப்பிட்ட பிறகு அவங்களுக்கு ஒரு சந்தேகம், இவ்வளவு காசு எப்படி இவருக்கு வந்துச்சு என்பதாக தன்னுடைய அடிமைகிட்ட கேட்கிறாங்க. திடீர்னு வந்து இவ்வளவு பெரிய காசு வந்து இப்படி ஒரு உணவு வாங்கி கொடுத்துருக்கீங்களே, எப்படி இந்த காசு வந்துச்சு என்பதாக கேட்கும்போது அந்த அடிமை சொல்லுகிறார், நான் வந்து அறியாமை காலத்தில் இருந்தபோது குறி பார்ப்பேன். அந்த குறி பார்த்தது ஏதோ நான் சொன்னது ஏதோ ஒன்று நடந்துருச்சு. சில நேரங்கள் அப்படிதான் நடக்கும். குறி பார்க்கறது இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அது எதேச்சியா நடக்கிறது. அது எதேச்சியா நடக்கும்போது என்ன செஞ்சாரு, ஒரு மகான் ஆயிடுறாரு. இவர் சொல்றதும் அதுவும் சரியாயிடும் போது என்ன செஞ்சிடறாரு, அவர் பெரிய ஒரு மகானா அவளி ஆயிடுறாரு. கடைசியில் அப்படி மாறிடுறாரு அவர். அப்படி நான் ஏதோ சொல்லி அது ஏதோ வந்து எக்கு தப்பா நடந்து போச்சு, அவருக்கு கை கூடிருச்சு காரியம். அது இப்போ வந்து என்ன செஞ்சாரு, எனக்கு வந்து காசு கொடுத்தாரு, அதில் தான் நான் வாங்கி வந்து கொடுத்தேன்னு சொல்லும் போது அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க, அவங்களுடைய வரலாறை பற்றி எழுதப்படுகிறது. அவங்க வந்து அந்த சாப்பிட்ட உணவை வந்து எடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி வாயில ரெண்டு விரலை விட்டு வாந்தி எடுப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். எந்த அளவுக்கு ஹதீஸ்ல சொல்லப்படுகிறது என்று சொன்னால், அவங்க வாந்தி எடுக்க முயற்சி செய்து முயற்சி செய்து அவருடைய உயிரே போய்விடுமோ என்ற அளவிற்கு அவர்கள் வாந்தி எடுக்க முயற்சி செய்தார்கள் என்பதாக நம்ம வரலாற்றிலே பார்க்கிறோம். நம்மளாம் அதை என்ன செய்ய மாட்டோம், அட ஒரு வேலை தானே, அடுத்த வேலை நம்ம அதை என்ன செஞ்சுக்குவோம், சரி செஞ்சுக்குவோம், அடுத்த வேலை நம்ம அதை கரெக்ட் பண்ணிக்குவோம், இது ஒரு வேலை தான் நம்ம நினைச்சிருவோம். ஆனால் அபூபக்கர் ஈமான் எங்கே இருக்கிறது, நம்முடைய ஈமான் எங்கே இருக்கிறது? தனக்கு தெரியாமல் வந்த ஒரு உணவு அது. ஆனால் நமக்கு தெரிந்தே எத்தனையோ அறாமான உணவுகள் நம்முடைய உடலுக்கு சென்று கொண்டிருக்கிறது. அப்ப அபூபக்கர் சொன்னாங்களா, ஹராமான வழியில சாப்பிட்ட ஒரு உணவினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு சதை துண்டு, ஒரு விரல் வளர்கிறது என்பதாக வைத்துக் கொள்வோம், அல்லது ஒரு காது வளர்கிறது என்பதாக வைத்துக் கொள்வோம். ஒரு சதை துண்டு வளர்கிறது என்று சொன்னால் அந்த ஒரு சதை துண்டை நாளை நரகத்திற்கு போதுமானதாகும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார் என்பதாக அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்லியிருக்கிறார். அன்பு மிக்கவர்களே, நம்முடைய உடல் இருக்கிறதே அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு அமானிதம். இதை ஹலாலான முறையிலே நாம் வளர்க்க வேண்டும். ஹலாலான முறையில் இந்த உடலை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையிலே தான் நம்முடைய மூத்த சஹாபாக்கள் எல்லாம், நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் மிக பேணிக்கையாக இருந்திருக்கிறார்கள். நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் ஹலால் ஹராமுடைய விஷயத்தில் ரொம்ப பேணிக்கையாக இருந்திருக்கிறார்கள். குறிப்பாக வியாபாரம் என்பது நம்மை சஞ்சலமடைய செய்யக்கூடியது. சில நேரங்களில் நம்முடைய வியாபாரங்கள் கொஞ்சம் அதிகமான நமக்கு லாபத்தை தர மாதிரி இருந்தது என்று சொன்னால், அப்ப அந்த நேரத்தில் வந்து நம்ம முறையான முறையில வியாபாரம் செய்யறது கிடையாது. யாராவது ஏமாத்தி எப்படியாவது என்ன செஞ்சிடலாம், யாருடைய தலையிலாவது எதையாவது கட்டி என்ன செஞ்சிடலாம், வியாபாரம் செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு சஞ்சலமாக இருக்கக்கூடிய ஒரு வியாபாரம் தான்.
அந்த நேரத்தில் யார் வந்து நிலைச்சு நிற்கிறாங்களோ, உண்மையை பேசுறாங்களோ, சத்தியத்தை பேசுறாங்களோ, யார் நம்பிக்கையாக வியாபாரம் செய்கிறார்களோ, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு வியாபாரம் செய்கிறார்களோ, அந்த வியாபாரிகளை அல்லாஹ்வும் ரசூலும் பிரியப்படுகிறார்கள். அன்புமிக்கவர்களே, ஆகையால் நம்முடைய வியாபாரம் அந்த மாதிரியாக இருக்க வேண்டும். குர்ஆன்ல நீங்க பாருங்க, ஒரு சூறாவை அல்லாஹ் தஆலா இப்படி இறக்கி வைத்திருக்கிறார். வயலுல்லில் முத்தஃபிஃபீன், இந்த வியாபாரிகளுக்கு அல்லாஹ் தஆலா நரகத்தை தரட்டுமாக என்பதாக ஒரு சூறாவை அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்திருக்கிறார். எந்த வியாபாரிகள் யார் அளவிலேயும் நிலுவையிலேயும் மோசடி செய்கிறார்களோ அந்த வியாபாரிகளுக்கு அல்லாஹ் தஆலா வயல் என்ற நரகத்தை தரட்டுமாக என்பதாக ஒரு சூறா இருக்கிறது. அதுல அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், மனிதன் எப்படி இருக்கிறான் பாருங்கள். அல்லதீன இதத்தாலு அலன்னாஸ் யஸ்தௌஃபூன், இவர் பிறர்த்த வியாபாரம் செஞ்சு பிறர்த்த பொருள் வாங்கும்போது கரெக்டா நிறுத்து தரணும்னு சொல்லி வாங்குறாரு. இவர் வாங்கும் போது எப்படி வாங்குறாரு? கரெக்டா ஒரு மில்லி கூட என்ன செஞ்சிடக்கூடாது, குறைஞ்சிடக்கூடாது, கரெக்டா நிறுத்து தரணும்னு சொல்லிட்டு இவர் வந்து நுகர்வோராக இருக்கும்போது, ஒரு வியாபாரியாக இருக்கும்போது என்ன செய்யறாரு, அதை வாங்குறாரு. ஆனா இவர் வணிகராக மாறும்போது என்ன செய்யறாரு? வைதா காலூஹும் அவ்வசனூஹும் யக்ஸிரூன், அதே நேரத்துல வாங்கிய பொருளை இவர் விற்கும் போது குறை உள்ள வியாபாரமாக விற்கிறார், அளவையிலையும் நிறுவையிலையும் மோசடி செய்கிறார். இப்பேற்பட்ட மனிதருக்கு அல்லாஹ் நரகத்தை தரட்டுமாக என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு சூறாவை இறக்கி வைத்திருக்கிறார். நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம், மதியன் வாசிகள் என்பதாக ஒரு வாசிகள் இருந்தார்கள், ஒரு சமுதாயம் இருந்தது. அந்த சமுதாயத்திற்கு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். அந்த சமுதாயத்திற்கு ஏன் அனுப்பப்பட்டார்கள் என்று சொன்னால், அந்த ஒட்டுமொத்த சமுதாயமே வியாபாரத்தில் குறை செய்து கொண்டிருந்தது. அதை சரி செய்வதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அதை சரி செய்வதற்காக வேண்டி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். முழுக்க முழுக்க அத்தனை வியாபாரிகளுமே என்ன செய்யணும், அளவையிலையும் நிறுவையிலையும் மோசடி செய்யறது. ஒரு காலத்துல நம்ம பார்த்துருப்போம், அந்த எடை போடுறதெல்லாம் கீழே என்ன செய்வாங்க, காந்தத்தை வைப்பாங்க, அதை வைப்பாங்க, இதை வைப்பாங்க, என்னென்னமோ வைப்பாங்க. இன்னைக்கு எலக்ட்ரிக் மிஷின்லையும் என்ன செய்யறாங்க, நிறைய குறைபாடு செய்யறாங்க. இன்னைக்கு காலம் எவ்வளவு முன்னேறுதோ அதற்கேற்றவாறு எப்படியெல்லாம் ஏமாத்தலாம் என்பதாக அந்த ஏமாற்றக்கூடிய முறையும் மாறிக்கொண்டே வருகிறது. எந்த நேரத்திலும் ஏமாற்றக்கூடாது என்பதாக நமக்கு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அப்படி ஏமாற்றினால் நரகம்தான் என்பதாகவும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். இப்ப அந்த நேரத்துல ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அந்த மதியன் வாசிகளுக்காக அனுப்பப்பட்டார்கள். அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க, யா கௌமி, எங்கள் கூட்டத்தார்களே, அவுஃபுல் கைலவல் மீசான், அளவையிலையும் நிறுவையிலையும் நீங்கள் மோசடி செய்யாதீர்கள், சரியான முறையில் நிறுங்கள். வலா தபஹசுன்னாஸ அஷ்யாஅஹும், அவருடைய பொருளை நீங்கள் குறை வைக்காதீர்கள். வலா தஅஸவ் ஃபில் அர்லி முஃப்ஸிதீன், பூமியிலே நீங்கள் குழப்பம் விளைவிக்காதீர்கள். குர்ஆன் அல்லாஹ் தஆலா வியாபாரத்தில் குறை செய்வது பூமியிலே குழப்பம் விளைவிப்பதற்கு சமம் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையை சொல்லி காட்டுகிறார். இன்னைக்கு நாட்டில் பஞ்சம் ஏற்படுகிறது, அதிகமான பொருளாதாரம் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா அந்த அதிகமான அளவுல போயிட்டு இருக்குது.
நாட்டில் வந்து ஆட்சியாளர்கள் வந்து அடக்குமுறை செய்கிறார்கள் சொன்னால் இதற்கெல்லாம் காரணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், வியாபாரம் நம்ம சரியான முறையில் செய்யலை, அதனாலதான் இதெல்லாம் ஏற்படுகிறது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நாட்டில் பெரிய ஒரு பஞ்சம் ஏற்படுகிறது என்று சொன்னால் அந்த நேரம் நீங்கள் கவனித்துக் கொள்ளலாம், வியாபாரிகள் நீங்கள் செய்யக்கூடிய குறை என்பதாக. விலையேற்றம் அதிகமாக ஆகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் வியாபாரிகள் தான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நீங்க பாருங்க, இந்த ஒரு மாசத்திலே தங்கத்தினுடைய விலை எங்க போயிருச்சு பாத்தீங்களா? ரம்ஜான்ல பாத்தீங்கன்னா 60,000 இருந்துச்சு, இப்ப பாத்தீங்கன்னா 75,000க்கு வந்துருச்சு. இந்த ஒரு மாசம் இந்த பெட்வீன் இந்த இடைவெளியிலே கிட்டத்தட்ட 15,000 ரூபாய் அதிகமாயிருக்கு. 1 லட்சத்தை தொடும் என்பதாக சொல்கிறார்கள். இதெல்லாம் எப்படி நடக்கிறது இந்த உலகத்துல? எல்லாம் பின்னாடி மிகப்பெரிய ஒரு மாஃபியா மோசடி நடந்து கொண்டிருக்கிறது. அதன் மூலமாகத்தான் இந்த வியாபார விலையேற்றம் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆட்சியாளருடைய அடக்குமுறை உங்களுக்கு ஏற்படும், வியாபாரத்தில் நீங்கள் குறை வைத்தீர்கள் என்று சொன்னால். ஜௌரி சுல்தானி அலைஹி, இன்னைக்கு நடக்குதா இல்லையா? ஆட்சியாளர்கள் அடக்குமுறை செய்யவில்லையா? அன்னைக்கு மழை உங்களுக்கு தடைப்படும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இல்லை, எங்களுக்கெல்லாம் நல்ல மழை வருதே, பல இடங்கள்ல மழை பெஞ்சிட்டு தானே இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது உங்களுக்காக வேண்டி பெய்யக்கூடிய மழை அல்ல, கால்நடைகளுக்காக வேண்டி பெய்யக்கூடிய மழை, அதிலே நீங்கள் பயன்பெற்றுக் கொள்கிறீர்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நம்ம நினைக்கிறோம், நம்ம இவ்வளவு அநியாயம் செஞ்சு அல்லாஹ்தாலா மழையை கொடுக்கிறான், ரஹமத்தை கொடுக்கிறான், பரக்கத்தை கொடுக்கிறான்னு சொன்னா அது நமக்கு கிடையாது. கால்நடைகளுக்காக வேண்டி, வாயில்லாத அந்த ஜீவராசிகளுக்காக வேண்டி அல்லாஹ்தாலா கொடுக்கக்கூடியதை நம்ம பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அன்பு மிக்கவர்களே, நம்முடைய வியாபாரத்தை பார்த்துதான் ஒரு காலத்தில் இஸ்லாமியர்கள் என்று சொன்னால் வியாபாரத்துல கரெக்டா இருப்பாங்க. சொன்னாங்களா இல்லையா? சொல்லுங்க. இஸ்லாமியுடைய கடைக்கு போனா வியாபாரம் கரெக்டா இருக்கும், கரெக்டான ரேட் இருக்கும், கரெக்டா வியாபாரம் செய்வாங்க, நல்ல பொருளை கொடுப்பாங்க, ஏமாத்த மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு காலத்துல சொன்னாங்களா இல்லையா? இன்னைக்கு எப்படிப்பட்ட வார்த்தைகள் வருகிறது? எல்லாம் ஒரு மாதிரி தாங்க. மனிதன் தானே எல்லாருமே, எல்லாரும் சமம் தாங்க, எல்லாரும் அப்படித்தாங்க வியாபாரம் செய்யறாங்க. பாய் மட்டும் இன்னைக்கு என்ன, எல்லாரும் அப்படித்தான் வியாபாரம் செய்யறாங்க. இன்னும் சொல்றதுன்னு சொன்னா செகண்ட் வியாபாரமே நம்ம ஆளுங்க தான் பண்றாங்க. நீங்க பல இடங்கள்ல எந்த ஊருன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நமக்கே தெரியும். செகண்ட் வியாபாரத்துல அதிகமா ஈடுபடுறது நம்ம ஆளுங்க தான். இது மாதிரியான வியாபாரங்கள்ல ஈடுபடக்கூடாது என்பதாக நம்முடைய மார்க்கம் சொல்கிறது. ரசூலுல்லாஹ் வந்து கடை தெருவில் நடந்து போறாங்க, ஒரு தானிய குவியில பாக்குறாங்க, மேல வந்து நல்லா காஞ்சிருக்கு. ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா கையை உள்ள விட்டு பாக்குறாங்க. நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஹதீஸ் தான். கையை உள்ள விட்டு பாக்குறாங்க, ஈரமா இருக்கு. அவர் வியாபாரம் செய்யக்கூடிய முதல் வியாபாரி அவர். அவங்களுக்கு வியாபாரத்தை பத்தி அப்பதான் கத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏமாத்தணும், தப்பு செய்யணும், பிறர் ஏமாத்தணும் என்ற நோக்கத்திலாம் சகாபாக்கள் இல்லை. அந்த வியாபாரம் அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
தானிய குவியல் இருக்கு. ரசூலுல்லாஹ் உள்ள கையை விட்டு பார்க்கறாங்க, உள்ள ஈரமா இருக்கு, மேல காஞ்சிருக்கு. ரசூலுல்லாஹ் அந்த வியாபாரிகிட்ட கேட்கறாங்க, யா சாஹிபு தாம் மாஹாதா, எப்படி இப்படி நீங்க வியாபாரம் செய்றீங்க? கீழே வந்து ஈரமான பொருள் இருக்கு, மேல வந்து காஞ்ச பொருள் இருக்கு, இப்படி எடுத்து எடை போட்டீங்கன்னு சொன்னா அது அதிகமா இருக்குமா இல்லையா? இப்படி வியாபாரம் செய்யலாமா? இப்படி வியாபாரம் நீங்க செய்யக்கூடாது, எடுத்து நீங்க மேல வச்சு என்ன செய்யுங்க, குறைய சொல்லி வியாபாரம் செய்யுங்க என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தையை சொன்னார்கள், மன் கஷனா ஃபலைஸ மின்னா, யார் நம்மிலே ஏமாற்றுகிறாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நீங்க நம்ம எத்தனை பேர்களை ஏமாற்றி கொண்டு இருக்கிறோம் வியாபாரத்துல. எந்த குறையும் சொல்றதெல்லாம் கிடையாது. குறை இருக்க பொருளே நம்ம ஆளுங்க எப்படி தெரியுமா கடையில போய் வியாபாரத்துல நீங்க போய் நின்று பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் அக்பர், இந்த மாதிரி பொருள் எங்க கடையில மட்டும்தாங்க கிடைக்கும், வேற எங்கேயுமே கிடைக்காதுங்க. நான் வந்து லாபமே இல்லாம எப்படி கொடுக்க முடியும்? வாங்கின விலைக்கு அப்படியே உங்களுக்கு கொடுக்க முடியுமா? முதல்ல வாங்கின விலைக்கு கொடுக்க முடியுமா? வியாபாரம் நடத்த முடியுமா? எல்லாத்துலையும் இப்படிதான் பேசுறாங்க. எனக்கு இதுல கொஞ்சம் கூட லாபம் இல்லைங்க, அப்படியே உங்களுக்கு கொடுக்க எப்படி கொடுக்க முடியும்? அப்படி கொடுக்கணும்னு நம்முடைய மார்க்கம் சொல்லலையே. நீங்க எந்த அளவுக்கு பொருளை வாங்குறீங்களோ விற்கிறீங்களோ அதுல உங்க லாபம் வச்சுக்கோங்க. அந்த லாபம் வந்து நியாயமா இருக்கணும், அநியாயமா இருக்கக்கூடாது. இதுதான் நம்முடைய மார்க்கம் சொல்கிறது. நீங்க வரலாற்றுல பாத்தீங்கன்னா சில தகவல்கள்லாம் பாத்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டு போவீங்க. ஜரீர் இப்னு அப்துல்லா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி, அவங்க என்ன செய்யறாங்க, தன்னுடைய அடிமையை அழைச்சிக்கிட்டு போறாங்க, கடை தெருவுக்கு போறாங்க. ஒரு குதிரை இருக்கு, அந்த குதிரையை தூரத்துல இருந்து பாக்குறாங்க. இந்த குதிரையை நீ விலை பேசி வாங்கிட்டு வா, நீ எவ்வளவு பெரிய கெட்டிக்காரன் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அந்த அடிமை என்ன செய்யறாரு, போறாரு, விலை பேசுறாரு, அப்படி இப்படின்னு பேசி கடைசியில சலாசமியா 300 திருகத்துக்கு பேசி முடிச்சிடுறாரு. அதையும் கீழே வந்து என்ன செய்யறாரு, குறைச்சு கேட்கிறாரு, அவர் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வியாபாரி சொல்றாரு. அப்ப அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, தன்னுடைய முதலாளி இருக்கார்ல, அந்த வியாபாரிட்ட அந்த ஆள்கிட்ட நீங்க போங்க, அவர்கிட்ட போங்க, அவர் என்ன ரேட்டு சொல்றாரோ அந்த ரேட்டுக்கு வாங்கிக்கலாம் என்பதாக அடிமை என்ன செய்யறாரு, தன்னுடைய முதலாளிகிட்ட வந்து அப்படியே அழைச்சிட்டு வந்துடுறாரு. அந்த வியாபாரி வராரு, நீங்களும் சொல்லுங்க இது நியாயமா, நான் 300 திருகத்துக்கு கேட்கிறேன், இன்னும் குறைச்சு கேட்கிறாரு. அப்ப அந்த ஜரீர் இப்னு அப்துல்லா என்று சொல்லப்படக்கூடிய சஹாபி என்ன சொல்றாங்க, என்னது 300 திருகத்துக்கு பேசிருக்கிறீங்களா? இந்த குதிரை வந்து 300 திருகத்துக்கு போகுமா? இது இதனுடைய ரேட்டே அதிகம். அர்பாமியா 400 திருகம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே ரேட்டு ஏறுது. ஹம்சமியா, சித்தமியா, சபாமியா, சமானியமியா, 800 திருகம் வரைக்கும் போகுது. 800 திருகம் வரைக்கும் 300 திருகத்தை அவரால் கொடுக்கிறவரை ஒரு வாங்கக்கூடியவர் என்ன செய்யறார், ஜரீர் இப்னு அப்துல்லா என்று சொல்லப்படக்கூடிய சஹாபி, இந்த குதிரை வந்து சாதாரணமான ரேட்டு கிடையாதுங்க, உங்களுக்கு இதனுடைய மதிப்பு தெரியல, இதனுடைய மதிப்பு வந்து 800 திருகத்திற்குரியது, 800 திருகத்தை கொடுத்து வாங்குறாங்க. இப்படிப்பட்ட யாராவது இருக்கிறாங்களா வியாபாரிகள் அல்லது நுகர்வோர்கள் இருக்கிறாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். வாங்குறவங்களும் அடிமாட்டு ரேட்டுக்கு அடிச்சு வாங்கணும்னு நினைக்கிறாங்க, விற்கிறவங்களும் என்ன செய்யறாங்க, எப்படியாவது ஏமாத்தி வித்தணும்னு நினைக்கிறாங்க. ரெண்டுமே கூடாது. நியாயமான முறையில நியாயமான ரீதியில வியாபாரம் செய்யணும். நியாயமான முறையில் வியாபாரம் செய்யணும்னு சொன்னா அது நல்லா பரக்கத்து வச்சிருக்கிறான். வரலாற்று ஒரு நிகழ்வு சொல்லுவாங்க. ஒருத்தர் என்ன செய்யறாரு, ஒரு யூதர் வந்து கடையில வந்து ஒரு பட்டு புடவை வாங்குறாரு. எத்தனை ரியாலுக்கு? 3000 திருகத்துக்கு வாங்குறாரு.
வாங்கிட்டு அவர் போயிடுறாரு. ஆனா அந்த கடை உரிமையாளர் என்ன சொல்லியிருக்கிறாரு, இதுல கொஞ்சம் குறைபாடு இருக்கு இந்த பட்டு துணியில, அதனால இதை நீ சொல்லி விற்கணும் என்பதாக சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லி விற்கல. வந்து கேட்கும்போது அவர் என்ன காரணம் சொல்றாருன்னு சொன்னா, நான் முஸ்லீம்கிட்ட விற்கலையே, யூதன்ட்ட தானே வித்திருக்கிறேன், அவர்கிட்ட வித்தா எப்படி வேணா இருக்கலாம், என்ன இருக்குது? நம்முடைய மார்க் அப்படி சொல்லலை. இல்லை, முஸ்லீம்களுக்கு ஒரு மாதிரியா வியாபாரம், மற்றவங்களுக்கு ஒரு மாதிரி வியாபாரம் பண்ணணும்னு சொல்லப்பட்டிருக்கா? அப்படிலாம் சொல்லப்படலை. எல்லாத்தையும் ஒரே மாதிரி வியாபாரம் பண்ணணும். முஸ்லீம்கள்ட்ட நீங்க எப்படி வியாபாரம் பண்றீங்களோ அதே மாதிரி தான் எல்லாத்தையும் வியாபாரம் பண்ணணும். எல்லாரையும் திருப்திப்படுத்த வேண்டும், யாரையும் ஏமாற்றக்கூடாது. அப்ப அவர் சொல்றாரு, அவர் யூதர் தானே, அதனால நான் 3000 திரகத்துக்கு வாங்கிட்டு குறை சொல்லாம அந்த பட்டுப்புடவையை நான் கொடுத்து அனுப்பிச்சு விட்டேன் என்பதாக அவர் சொல்கிறார். அப்ப அந்த கடை உரிமையாளர் என்ன செய்கிறார் சொன்னால், அவர் எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு நம்ம என்ன செய்யணும், போயிட்டு அவர்கிட்ட அந்த 3000 ரியாலை திரும்ப கொடுத்துட்டு அந்த பட்டுப்புடவையை வாங்கிட்டு வந்தோம், ஏன்னா அதுல குறை இருக்கு. தேடி கண்டுபிடிச்சு போறாரு. 3 நாள் ஆகுது. 3 நாள் கழிச்சு அவரை கண்டுபிடிச்சு, ஏங்க உங்கள்கிட்ட வித்து அந்த பட்டுப்புடவையில குறை இருக்குது, அதனால அதை கொடுத்துருங்க, உங்களுக்கு 3000 ரியாலை வாங்கிக்கோங்க. அதுல என்னங்க இருக்குது, பரவாயில்ல வச்சுக்கோங்க, நான் கேட்டேன், நான் வந்து உங்கள்கிட்ட வாங்கிட்டு வந்துட்டேன், அதெல்லாம் பரவாயில்ல. இல்லை இல்லை இல்லை, எங்களுடைய மார்க் அப்படி சொல்லலை, அது வந்து சொல்லாமல் வித்துட்டார் அவரு, அதனால நீங்கள் அதை கொடுத்துருங்க என்பதாக கேட்கும்போது அவர் சொல்றாரு, ஏன் இப்படி நீங்கள் சொல்றீங்க என்பதாக கேட்கும்போது அவர் சொல்றார், இந்த போன அந்த கடை உரிமையாளர் சொல்கிறார், மன் கஷ்டனா பலைச மின்னா, எங்களுடைய உயிரின் மேலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், யார் ஒருவர் ஏமாற்றி வியாபாரம் செய்கிறாரோ அவர் இஸ்லாத்திலே இல்லை என்பதாக சொன்னார்கள். அதில் நான் ஆயிடக்கூடாது என்பதற்காக வேண்டிதான் உங்களை தேடி வந்திருக்கிறேன், தயவு செஞ்சு அந்த பொருளை கொடுத்துட்டு இந்த 3000 ரியால் நீங்கள் வாங்கிக்கிங்க என்பதாக சொல்லும்போது அவர் ஒரு ஆச்சரியமான ஒரு தகவல் சொல்றாரு. நான் கொடுத்த பாருங்க அந்த 3000 ரியாலு, அது கலப்படமான ஒரு 3000 ரியால் அது. அவர் ஆச்சரியமான ஒரு தகவலை சொல்றாரு, நான் கொடுத்தது வந்து கலப்படமற்ற காசு கிடையாது, நான் வந்து கலப்படமான ஒரு காசை கொடுத்துருக்கிறேன், அதனால அந்த 3000 ரியாலையும் வச்சுக்குங்க, அந்த கலப்படமான காசையும் வச்சுக்குங்க, இன்னும் ஒரு 3000 ரியாலையும் நான் தரேன், உண்மையான கலப்படமற்ற 3000 திருகத்தை தரேன், அதையும் வச்சுக்குங்க என்பதாக சொல்லிவிட்டு இன்னும் ஒரு ஆச்சரியமான தகவல் நான் உங்களுக்கு சொல்லட்டுமா என்பதாக சொல்லிவிட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கையை பிடித்து ஈமானை ஏற்றுக்கொண்டார் என்பதாக வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அன்புமிக்கவர்களே, ஒரு வியாபாரி, ஒரு இஸ்லாமிய வியாபாரி இஸ்லாம் சொல்லி இருக்கக்கூடிய முறையிலே நாம் இருந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நம்மை பார்த்து பலரும் தன்னுடைய வியாபாரத்தை கற்றுக்கொள்வார்கள். அவருடைய ஈமானுக்கு அது ஒரு வழியாக இருக்கும். அல்லாஹ் தஆலா அப்பேற்பட்ட வியாபாரிகளாக, சங்கைமிக்க வியாபாரிகளாக, நாளை மறுமை நாளிலே நபிமார்களுடன் இருக்கக்கூடிய வியாபாரிகளாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்குவானாக. ஷஹீதுகளுடன் உயிர் போரிலே உயிர் நீத்த ஷஹீதுகளுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம்முடைய வியாபார கூட்டத்திற்கு அல்லாஹ் தஆலா தருவானாக. நம்முடைய வியாபாரத்தையும் நம்முடைய முதலீட்டையும் ஹலாலான முறையிலே பார்த்துக் கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்குவானாக. அந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக என்று துஆ செய்து வார்த்தைகள் நிறைவு செய்கிறேன். வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.